நினைவு கூறும் யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார் இவர் தன்னுடைய தொடக்கக் கல்வியின் தனது சொந்த ஊரிலே கற்றார் அதன் பின் இவர் தன்னுடைய மேற்படிப்பை இயேசு சபை துறவிகள் நடத்தி வந்த கல்லூரியில் கற்றார் அப்போது அங்கே இருந்த துறவிகளுடைய வாழ்க்கையால் தொடப்பட்டு தானும் ஒரு துறவியாக மாற வேண்டும் எனும் ஆசை கொண்டார் இவர் ஆசை கொண்டது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு குருவாகவும் அருள் அருள்பொழிவு செய்யப்பட்டார் யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் குருவாக மாறிய பின்பும் ஆண்டவரின் அற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைத்து ஆன்மக்களை அறுவடை செய்யும் பணியில் மிக மும்முரமாக ஈடுபட்டார் மிக சிறந்த மறைபோதகராக விளங்கிய இவர் தன்னுடைய போதிக்கும் திறமையை பலரையும் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார் இதற்கிடையில் இவர் இருந்த தூலுஸ் நகரில் பிளேக் நோய் பரவ தொடங்கியது இந்த நோய் பரவி பலரது உயிரையும் எடுத்துக்கொண்டது இந்த சூழ்நிலையில் யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் மிக சிறப்பான முறையில் பணிகளை செய்து நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி புரிந்து வந்தார் இவர் நோயாளிகள் மீது அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கும் பணி செய்து வந்தார் நோயாளிகள் மட்டுமல்லாது கைவிடப்பட்டோர் விபச்சார தொழில் ஈடுபட்டு வந்து மறுவாழ்வு பெறுவதற்காகவும் பாடுபட்டார் அவர்களுக்காக விடுது ஒன்றை கட்டி எழுப்பி அதில் அவர்களை அமர வைத்து அதன் மூலம் அவர்களுக்கு சேவைகள் புரிந்து வந்தார் இதன் பிறகு இவர் விவியஸ் நகர் சென்று அங்கு நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார் இவர் ஆற்றிய நற்செய்தி பணியினர் பலரும் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள் இப்படி பல்வேறு பணிகளைச் செய்து வந்த யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார் அந்த நோய் இவரை கடுமையாக தாக்கவே இவர் தன்னுடைய நாற்பத்தி மூன்றாம் வயதில் அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் நாள் இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது இவர் எல்லா மக்களிடத்திலும் அதிலும் குறிப்பாக நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஏழை எளியவரிடத்தில் மிகுந்த அன்போடும் இரக்கத்தோடும் வாழ்வோம் அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவன் நிறைவாய் பெறுவோம் தூய யோவான் பிரான்சிஸ் வெஜிஸ் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்